ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் two thousand twenty four money saving challenge தான் பண்ண போகிறோம். பத்து ரூபாவை நம்ம நூறு நாள் சேவ் பண்ண போகிறோம். அப்படி சேவ் பண்ணால் நம்மளால் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேவிங்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு நம்ம கேட்டாவே நிறைய பேர் சொல்கிற வார்த்தை, வருமானம் போதலை, அதில் எப்படிங்க நாங்கள் சேவிங்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி. நம்மளுக்கு வந்து வருமானம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் வந்து சேவிங்ஸ் பண்ணணுன்னா நம்ம ரெண்டு வழியை ஃபாலோ பண்ணணும். வருமானம் குறைவாக இருக்குன்னா முதல்ல வந்து நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் போகலாம், அல்லது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் வேலைக்கு போனால் தான் நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்படி நம்மளால் வேலைக்கு போக முடியல, வீட்டில் இருக்கவங்களும் சின்ன பசங்களாக இருக்காங்க, இருக்கிற வருமானத்தில் தான் நம்ம வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாங்குகிற வருமானத்தை சிக்கனமாக நம்ம செலவு பண்ணால் மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். இந்த புது வருடத்தில் நம்ம எப்படி சேவ் பண்ணலான்னா, இந்த பத்து ரூபாவை நூறு நாள் நம்ம சேவ் பண்ணாவே அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நம்ம வீடுகளில் நிறைய பேர் வந்து மாத சம்பளம் வாங்குறவங்களா இருக்க மாட்டோம். வார சம்பளம், தினச்சம்பளம் வாங்குறவங்க இருப்போம். அப்படி இருக்கிற நம்ம வந்து ஒரு சிறிய அமௌண்ட்டை தான் சேவிங்ஸாக எடுத்து வைக்க முடியும். இந்த நூறு நாளும் இந்த பத்து ரூபாவை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா குறைவான சம்பளம் வாங்குகிற உங்களாலேயும் வந்து நூறு நாளில் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த ஈஸி மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களால் இந்த நூறு நாளில் சேவிங்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம எப்படி இந்த அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாவை சேவ் பண்ணலாம், எப்படி சேவ் பண்ணால் நம்ம ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நூறு நாள் நம்ம சேவ் பண்ண போகிறோம். நூறு நாளில் நம்ம அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ண போகிறோம். நம்ம இந்த நூறை பத்து இன்ட்டு பத்து நூறாக பிரிச்சுக்கணும். நம்ம இப்போது ஒன்றிலிருந்து பத்து நாள் இது மாதிரி எழுதிக்கணும். ஒன்றிலிருந்து அஞ்சு நாள், ஆறிலிருந்து பத்து நாளுன்னு சொல்லி கண்டினியூஸாக நம்ம பத்து நாளை மட்டும் எழுதிக்கணும். இப்போ இந்த பத்து நாளைக்கு நம்ம பத்து ரூபாவை எடுத்து வைக்க போகிறோம். எந்த மெத்தட்லன்னா மல்டிபிள் மெத்தடில். நம்ம வந்து நூறு நாளும் நம்ம பத்து பத்து ரூபாவை எடுத்து வைக்கணும்னா நிறைய பேரால் முடியாது. அது மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கணுன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நூறு நாளும் நம்ம பத்து ரூபாவை மல்டிபிள் மெத்தடில் எடுத்து வச்சா எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். யாரால எல்லாம் வந்து இந்த பத்து ரூபாவை நூறு நாளும் கண்டினியூஸாக எடுத்து வைக்க முடியுமோ அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ இந்த பத்து ரூபாவை நம்ம நூறு நாட்கள் பத்து பத்து நாளாக பிரித்து எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கு தான் இது மாதிரி நம்ம டேஸை எழுதிக்கணும். ஒன்றிலிருந்து அஞ்சு நாள், ஆறிலிருந்து பத்து நாளுன்னு கண்டினியூஸாக பத்து நாள் மட்டும் எழுதிக்கணும். இந்த பத்து நாளைக்கு நம்ம பத்து ரூபாவை எடுத்து வைக்க போகிறோம். இது மாதிரி நம்ம மல்டிபிள் மெத்தடில் எடுத்து வைக்க போகிறோம். முதல் நாள் பத்து, இரண்டாவது நாள் இருபது, மூணாவது நாள் முப்பது, நாலாவது நாள் நாற்பது, ஐந்தாவது நாள் ஐம்பது, ஆறாவது நாள் அறுபது, ஏழாவது நாள் எழுபது, எட்டாவது நாள் எண்பது, ஒன்பதாவது நாள் தொண்ணூறு, பத்தாவது நாள் நூறுன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் பத்து ரூபாவை இந்த மல்டிபிள் மெத்தடில் பத்து நாளும் எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து நம்ம பத்து ரூபாவை பத்து நாள் எடுத்து வச்சா எவ்வளோ நம்ம சேவ் பண்ணியிருப்போம் பத்து நாள்லன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இதுவே வந்து நம்ம ஒரு மாதம் முப்பது நாளும் பத்து பத்தாக பிரித்து சேவ் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பது இன்ட்டு மூணு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வரையும் நம்ம சேவ் பண்ணியிருப்போம் ஒரு மாதத்தில். இப்போ பத்து நாள் சேமிப்பு ஐநூற்றி ஐம்பது, நம்ம நூறு நாள் சேவ் பண்ணோன்னு சொல்லி நம்ம சேலஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்போது நம்ம பத்து நாள் சேவிங்ஸ் ஐநூற்றி ஐம்பது இன்ட்டு பத்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம சேவ் பண்ணியிருப்போம் நூறு நாளில். இதே மாதிரி வந்து நம்ம வருடம் முழுவதும் நூறு நூறாக பிரித்தா முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் நம்ம முந்நூறு நாள் சேவ் பண்ணலாம். முந்நூறு நாள் நம்ம நூறு நூறாக பிரித்து சேவ் பண்ணால் ஃபஸ்ட்டு நூறு நாள் சேவிங்ஸ் வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறு இன்ட்டு மூணு. முதல் நூறு நாள் சேமிப்பு அஞ்சாயிரத்தி ஐநூறு, ரெண்டாவது நூறு நாள் சேமிப்பு அஞ்சாயிரத்தி ஐநூறு, மூணாவது நூறு நாள் சேமிப்பு அஞ்சாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லி நம்ம ஒரு வருடம் நூறு நூறாக பிரித்து சேவ் பண்ணால் முந்நூறு நாளில் நம்மளால் பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளால் வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா, அதாவது நூறு நாளைக்கு ஒரு முறை அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ண முடியும்னா நம்ம மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு போய் போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கில் இது மாதிரி போட்டு வரலாம். நம்ம ஒரு வருடத்துலேயே பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். இதே நம்ம வந்து அஞ்சு வருஷம் சேவ் பண்ணோம்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். நம்ம பத்து ரூபாவை நம்ம சிம்பிளாக தான் எடுத்து வைக்கிறோம். எல்லாராலையும் ஈஸியாக கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியும். பத்து ரூபாவை இந்த மெத்தடில் நம்ம வந்து நூறு நாளை பத்து பத்தாக பிரித்து இது மாதிரி நம்ம சேவ் பண்ணால் நூறு நாள்லேயே நம்மளால் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். தினச்சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் வந்து இது மாதிரி நம்ம வாங்குகிற வருமானத்திலேருந்து தினமும் ஒரு பத்து ரூபாவை எடுத்து வைக்கலாம். அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறை ஐநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம பத்து ரூபாவை பிரித்து பத்து பத்து நாளாக சேவ் பண்ணலாம். உங்களால் ஒரு மாதத்துலேயே ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வரையும் சேவ் பண்ண முடியும். நம்ம மொத்தமாக ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும் ஒரு மாதத்துக்குன்னா நிறைய பேரால் முடியாது. ஆனால் வந்து நீங்கள் இது மாதிரி முப்பது நாளை கூட பத்து பத்தாக பிரித்து பத்து நாளைக்கு ஒரு முறை ஐநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சா ஈஸியாக ஒரு மாதத்தில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் சேவ் பண்ண முடியும். நீங்கள் வந்து இந்த பத்து ரூபாய் மணி சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நியூ இயரில் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து ஏப்ரல் செகண்ட் வீக்லேயே முடிஞ்சிடும். அப்படி நீங்கள் செகண்ட் வீக்கில் உங்களால் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நீங்கள் வந்து இந்த சேவிங்ஸை உண்டியல் சேவிங்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங் சேலஞ்சுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்க இந்த அமௌண்ட்டுக்கு உங்களால் வந்து மில்லிகிராம் வைஸ் கூட கோல்டு சேர்க்க முடியும். அல்லது வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் போட்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற இன்ட்ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. நீங்கள் இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நியூ இயருக்கு இந்த நியூ இயர் ஜனவரியிலேருந்து ஏப்ரலுக்குள்ளே உங்களால் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.